காண கிடைக்காத அற்புத காட்சி தான் இந்த சூரியன் கோயிலுக்குள்ளே வருது. இது கம்போடியாவில் உள்ள அங்கோவார் என்ற சொல்லக்கூடிய இந்த கோயில். இதை எல்லோருமே கண்டு கழிக்க வேண்டும். இது ஒரு அற்புதமான படம். இதுவரையிலும் எவ்வளோ காட்சிகள் நாம் பார்த்திருப்போம். ஆனால் இது போல ஒரு காட்சியை ஒரு போட்டோகிராஃபர் வடிவமைத்திருக்கிறார். அப்போ நம்மளுக்கு இது கிடைக்குதுன்னா இது ஒரு அருமையான காட்சி. எல்லோருமே இதை பார்க்க வேண்டும், இதை பார்த்து வணங்க வேண்டும். எப்பவுமே சூரியனுடைய சக்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியனிடத்திலிருந்து எத்தனையோ சக்திகள் நமக்கு வருகிறது. இது ஒரு அற்புதமான விஷயம் என்பதற்காகத்தான் இந்த படத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஓ மணி பாத்மீகம், ஓ மணி பாத்மீகம், ஓ மணி பாத்மீகம் என்ற வார்த்தையை சொல்லி இதை வணங்குங்கள். வாழ்க வளம்.